வாழ்க நதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் வாழ்க ஓம் நமசிவாய ஓம் நம ஓம் நம குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ராம்குமார் நட்சத்திரங்களை பத்திட்டு நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க பஞ்ச அங்கங்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திரங்கள் தான் நம்ம பிறந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கறது நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுலேருந்து அனைத்து விஷயங்கள் நட்சத்திரங்களுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோங்க அப்ப ஒரு நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும் அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அவங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் என்ன மரம் வளர்க்கலாம் அவங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வந்து நல்லா இருக்கும் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் இவங்க வழிபட வேண்டிய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன இவங்க லக்கி கலர்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஒட்டுமொத்த தொகுப்பா நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோங்க அவிட்ட நட்சத்திரங்க இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இருபத்தி மூணாவது நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரங்க அவிட்டம் இது மூணும் வந்து நட்சத்திரம் இந்த அவிட்ட நட்சத்திரங்கிறது ஒரு நட்சத்திரம் தலையற்ற நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோங்க இந்த உடைப்பட்ட நட்சத்திரம்னா என்னங்க அப்படின்னா ரெண்டு ராசியில இந்த நட்சத்திரம் இருக்குங்க அவிட்டம் நட்சத்திரம் ஒன்னு ரெண்டாம் பாதம் மகர ராசியிலையும் இதற்கு அதிபதி சனி பகவான்கள் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் கும்பராசி இதற்கும் அதிபதி சனி பகவான் அப்ப இவங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும்னா நட்சத்திராதிபதியான செவ்வாயோட குணமும் ராசி அதிபதியான சனியோட குணமும் சேர்ந்து செய்த கலவைதான் இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறனால இவங்க ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க ஒழுக்கம் அப்படின்னா அவ்வளோ வந்து உயிர் மாதிரி ஒழுக்கத்தை வந்து போ போற்றி பாதுகாப்பாங்க எதிரிய கூட வந்து மன்னிக்க கூடிய ஒரு கைண்ட் ஹார்ட்டட் வந்து பாத்தீங்கன்னா இவங்களா இருப்பாங்க எதை வேணா பொறுத்துக்குவாங்க ஆனா நம்பிக்கை துரோகத்தை மட்டும் இவங்களால பொறுத்துக்கவே முடியாது மன்னிக்கவே மாட்டாங்க வாழ்க்கை பூராவே அவங்கள மன்னிக்க மாட்டாங்க யோசிச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுப்பாங்க செவ்வாயோட ஆதிக்கம் சனியோட ஆதிக்கம் ரெண்டும் எக்ஸ்ட்ரீம்ங்க அதனால ஒரு சில சமயத்துல ரொம்ப ஸ்பீடா வேலை செய்யற மாதிரி இருப்பாங்க ஒரு சில சமயம் அப்படியே சரியான வந்து இவங்க இருப்பாங்க பெற்றவங்க கிட்ட அதிகமான பாசம் இருக்குங்க பெரியவங்களை மரியாதை கொடுப்பாங்க அதாவது இவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப தைரியசாலியா இருப்பாங்க அதுவும் குறிப்பா உச்சி மீது வானிடுந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தைரிய தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே இருக்குங்க பூகம்பமே வந்தாலும் பாருங்க பதறவே மாட்டாங்க அப்படியே அசால்ட்டா இருப்பாங்க அசால்ட்டானா பொறுமையா இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும் பொறுமைங்கிறத விட நிதானம் அப்படிங்கிறது இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க வாழ்க்கையில சுயமாக உழைச்சி முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க ஒரு சில ரொம்ப ஈஸியா முன்னேறிட்டு போகணும்னு நினைப்பாங்க ஆனா தா உழைப்பால முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த அவிட்ட நட்சத்திரங்க தேசப்பற்று ரொம்ப அதிகம் இவங்களுக்குங்க உலகம் எனக்கு என்ன செஞ்சது நான் அதுக்கு கேட்காம இவங்க வந்து சமுதாயத்துக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய இருக்கும் சண்டைக்கு போகவே மாட்டாங்கங்க வந்த விடவே முடியாது மாட்டாங்க செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கு அதனால தேவையில்லாம யாரும் அவிட்ட நட்சத்திரக்காரங்க கிட்ட வீணா வம்பு வச்சுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க எந்த நல்ல விஷயமும் பாருங்க இவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா கிடைக்காதுங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் அந்த விஷயம் கிடைக்கும் ஆனா அவங்களுக்கு கிடைச்ச விஷயம் நிலைக்கக்கூடிய நிலைச்ச தன்மையில இருக்குங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை அடையிறாங்களோ அந்த விஷயம் இவங்களுக்கு நிலையானதாக இருக்குங்க நிறைய பேர் பாருங்க இந்த ஒட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன்மீகத்துல அதிக ஆர்வம் இருக்கும் நம்பிக்கை இருக்கும் ஆன்மீகத்தில் ஆர்வம் நம்பிக்கை இருக்கும்ங்க ஆனா மூட நம்பிக்கையை எதிர்க்கக்கூடியவங்களாக இந்த ஒட்ட நட்சத்திரக்காரங்க பார்த்தாங்கன்னா இருப்பாங்க நல்ல உழைப்பாளிங்க ஒரு சிலருக்கு பாருங்க அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப்ல அவங்க எதிர்பார்த்த மாதிரியான விஷயம் யங்கள் நல்லபடியா செட்டில் ஆகிறது இதெல்லாம் நாற்பத்தஞ்சு வயசு அவங்களுக்கு ஆயிருங்க நல்ல உழைப்பாளிகள்ங்க ஏற்ற ஊதியம் நம்ம கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க ஏன்னா அவ்வளோ உழைப்பாளிகள் தான் ஆனால் அவங்களுக்கான வருமான மதத்தை தகுந்த மாதிரி இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தாங்க சோர்ந்து போகாம உழைக்கக்கூடிய தன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்குங்க சிலர் வந்து பாருங்க நல்ல பணக்காரங்களா வசதி வாய்ப்போடு இருப்பாங்க ஆனால் பார்க்க ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க ரொம்ப சிம்பிளா ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க தோற்றத்திலும் ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய தன்மை இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க தன்னம்பிக்கை மிக்கவங்களா இருப்பாங்க அதாவது வரக்கூடிய கெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து உபசரிக்கிறதுல இவங்க வல்லவங்களா இருப்பாங்கங்க யதார்த்தமாக செயல்படுவாங்கங்க அது கற்பனை உணர்வு அப்படிலாம் இல்லாமல் யதார்த்தமாக செய்ய செயல்படக்கூடிய தன்மை இந்த விட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க அரசாங்கத்தில் அது மட்டும் முக்கிய பிரமுகர்கள்கிட்ட நல்ல தொடர்பு இவங்களுக்கு இருக்குங்க ஒரு சிலர் பாருங்க இந்த விட்ட நட்சத்திரக்காரங்க சொந்தக்காரங்கள உறவினர்களை எல்லாம் வந்து கொஞ்சம் மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி இருக்க வந்து விரும்புவாங்கங்க இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முன்னே சொன்னதெல்லாம் காமனான பலன் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக பெண்களுக்கு சொல்லவே மாட்டேங்கிறாங்களே எல்லா இருந்தாலும் ஆண்களுக்கு தானே சொல்கிறாங்கன்னும் கமெண்ட்ஸில் வருது நான் அதாங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் முன்னே சொன்னதும் ரெண்டு பேர்த்துக்கும் கலந்தது தான் இதனால ஸ்பெசிஃபிக்காக பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் சார்ந்து வாழக்கூடாது தான் கையால் சுயமாக சம்பாரித்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கங்க பொய் சே பொய் பேசுறவங்களா பக்கத்தில் கூட வச்சுக்க மாட்டாங்க அவங்க கிட்ட இருந்து விலகி வந்துருவாங்கங்க கூட்டு குடும்பமாக வாழ ஒரு சிலருக்கு பிடிக்குங்க நிறைய பெண்கள் பாருங்கள் இவங்க சம்பாதிக்கக்கூடியவங்களாம் வந்து இருக்காங்கங்க சரிங்க எந்த மாதிரியான தொழில் இருந்தால் விட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சூட் ஆகும்னா செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறனால இராணுவம் காவல்துறை சமுதாய பாதுகாப்பு கவர்மெண்ட் சனியோட தொடர்பு வந்துருது இல்லைங்க செவ்வாய் சனி தொடர்பு அரசாங்க உத்தியோகத்தையும் ஏற்படுத்தும் ப்ளஸ் அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கிறது பொறியியல் துறையில் ஹார்ட்வேர்ல இருக்கிறது இந்த மாதிரியான அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலாக இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அமையுங்க அடுத்து இவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தசாபுத்திகளை சந்திப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாயசை வந்து இவங்க பிறப்பு தசைங்க அதாவது ஏன்னா விட்டோம்னா செவ்வாயோட நட்சத்திரங்களா அதனால பிறக்கும் போது செவ்வாயோட தசை ஏழு வருஷங்க ராகுதை பதினெட்டு வருஷம் அடுத்து குருதசை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வருட காலங்கள் சனி தசை பத்தொன்பது வருட காலங்கள் புதன் தசை பதினேழு வருடம் கேது தசை ஏழு வருடம் இந்த மாதிரி வரிசையா இவங்களுக்கான தசாபுத்தியானது வருங்க ஓகேங்க இப்போ வந்து இவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம் இவங்களுக்கான தெய்வம் யாரு நட்சத்திர கோவில்கள் என்ன அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் கலர்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து வரிசையா பாக்கலாங்க இவங்களுக்கான தெய்வதை அப்படின்னு பார்த்தோம்னா பீஷ்மர் இருக்காரு இல்லைங்க பீஷ்மர் முனிவர்கள் வசுக்கள் அனந்த சயன பெருமாள் இந்த வழிபாடும் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க உங்களுக்கான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா வன்னி மரம்ங்க வன்னி மரம் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வளர்க்குறது சிரமங்க ஆனா கோவில்களில் பாருங்க ஒரு சில கோவில்கள்ல வன்னி மரம் இருக்கும் அவிட்டம் நட்சத்திர நல்ல வன்னி மரத்துக்கிட்ட போய் தண்ணி ஊற்றி வன்னி மரத்தை நிழல்ல கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரதும் அந்த வன்னி மரம் குச்சி கீழே பரங்க அந்த மரத்துக்கடியில் இருக்கும் அந்த வன்னி மரத்து குச்சி எடுத்துட்டு வந்து உங்க கூட வச்சுக்கிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குங்க உங்களுக்கான விலங்குன்னு பார்த்தா பெண் சிங்கம்ங்க சிங்கத்தை சிங்கம் மோதிரம் வந்து போட்டுக்கிறது உருவத்தை வந்து அடிக்கடி பார்த்துக்கிறது ஜூவில் பாருங்கள் இப்போ வந்து சிங்கத்துக்கு வந்து ஒரு நாள் உணவு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பே பண்ணலாம் அந்த ஆப்ஷன்லாம் இருக்குங்க ஆன்லைனில் செக் பண்ணீங்கன்னா தெரியும் உங்கள் பிறந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு ஒரு தடவை நீங்கள் ஒரு நாளாவது உணவு வந்து அந்த சிங்கத்துக்கு கொடுக்குறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான பறவை அப்படின்னு பார்த்தோம்னாங்க ஒன் வண்டுங்க நம்ம சின்ன வயசுல பார்த்துருப்போம் அந்த பொன் வண்ட ஆனால் இப்பெல்லாம் ரொம்ப ரேர் ஆயிடுச்சுங்க அது வந்து நீங்க யூடியூப் வீடியோஸாவோ இல்லை ஃபோட்டோஸாவோ அடிக்கடி பார்த்துக்கிறது நல்லது உங்களுக்கான பூ செண்பக பூங்க இட வசதி இருந்தால் வளர்த்தலாம் இல்லைன்னா செண்பகப்பூ வந்து வாங்கி சாமிக்கு சாத்துறது ரொம்ப நல்லதுங்க உங்களுக்கான உணவு அப்படின்னா அவள் அவள்ல செஞ்ச தோசைகள் உணவுப் பொருட்களை வந்து சாப்பிட்றதும் உங்க நட்சத்திர நாளில் அதை டொனேட் பண்றதும் ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கான பழங்கள்னு பார்த்தோம்னா ஆப்பிள் மற்றும் தக்காளி இது வந்து ஆப்பிள் வந்து நட்சத்திரனால டொனேட் பண்றது சிறப்புங்கால செய்த உணவுகளையும் பண்ணலாம் உங்களுக்கான நட்சத்திர கோவில் சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ அப்படிங்கிற கோவில் கும்பகோணத்துல இருக்குங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திரு தாராசுரம் பக்கத்துல வந்து கொற்கை அப்படின்ற ஒரு ஊருங்க அங்க இருக்கக்கூடிய தெய்வம் அடுத்து ஸ்ரீ புஷ்பானேஸ்வரர் திருப்பூந்திரத்தி திருவையாறு இந்த கோவில்கள் வந்து உங்களுக்கு நட்சத்திர கோவில்களா வருது அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் பார்த்தோம்னா கொடுமுடியில் கோவில் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அது மட்டும் இல்லாமல் பட்டீஸ்வரத்துல இருக்க துர்க்கை திருவான்மையூரில் இருக்கக்கூடிய மரந்தீஸ்வரர் கோவில் இது மூணுமே உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள்ங்க அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க திராட்சியை வந்து சாப்பிட்றது டொனேட் பண்ணுறது தையல் மிஷின் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த முக்கியமான விஷயங்களை ஏதாவது நீங்கள் ஃபோனில் பேசணும் அப்படின்னா அந்த தையல் மிஷின் இருக்கிற இடத்துல போய் நின்று பேசுறதுங்க அப்புறம் வந்து ஆயில் மில் போயிட்டு அங்கேருந்து முக்கியமான விஷயங்களுக்கு வந்து போகிறது ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு மிட் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தருங்க உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா ச சில்வர் கிரே கலரும் ப்ளூயிஷ் கிரீன் கலரும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க உங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னு அஸ்த நட்சத்திரங்க வைநாசிக நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் அனுச நட்சத்திர நாள்ல முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாம இந்த லைஃப் பார்ட்னரும் பிசினஸ் பார்ட்னரும் இந்த ரெண்டு நட்சத்திரமா இல்லாம பாத்துக்கோங்க அது உங்களுக்கு சிறப்புங்க உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னா திருமூலர் சிதம்பரத்துல இருக்கக்கூடிய திருமூலர் சித்தரோட வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஞானத்தையும் தெளிந்த அறிவையும் கொடுக்கும் இது வரைக்கும் பார்த்தது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பார்க்கணுன்னா மூன்று நட்சத்திரங்களை அதாவது பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அதுக்கான பலன் அதுக்கப்புறம் உங்க லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உங்க லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரங்க இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்மளோட விதி மதி கதி இத மூணையும் தீர்மானிக்க கூடியதுங்க இத நோக்கிதான் நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு நம்ம கர்மாவும் இதை பேஸ் பண்ணி தாங்க இருக்கு அப்ப இந்த மூணு நட்சத்திரத்துக்கான விஷயம் மூணு வீடியோஸையும் நீங்க பாத்துங்க இந்த மூணு வீடியோல என்ன சொல்லியிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேம்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையை கட்டாயம் அடையுங்க இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க பர்த் டீட்டெயில்ஸ் அனுச்சி வைங்க உங்களுக்கான கொஷின்ஸை கேளுங்க உங்களுக்கான ப்ரடிக்ஷன்ஸை தெளிவா சொல்றேங்க நன்றி வணக்கம்